ஆபரேஷன் செய்து அழகை கெடுத்துக்கொண்ட நடிகைகள், மொத்தமாய் ஓரம் கட்டப்பட்ட ஹன்சிகா. கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நடிகைகள் இயற்கையான அழகை வச்சுதான் ரசிகர்களை கவர்ந்துட்டு இருந்தாங்க. நம்மளும் அதுதான் விரும்பணும். ஆனா இப்போ எல்லாமே செயற்கையா மாறிடுச்சு. நடிகைகள் அவங்களோட முகத்திலேயோ இல்ல உடம்புலயோ ஏதாவது ஒரு பகுதி சரியில்லை அப்படின்னா அதை உடனே ஆபரேஷன் பண்ணி மாத்திரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால நிறைய பேர் ஃபீல்டை விட்டு இன்னைக்கு வெளியே போயிட்டாங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறதே ஹன்சிகா. எல்லா முன்னணி நடிகைகளும் சைஸ் 0 அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கும் போது மும்பையில இருந்து இறக்குமதியான கொழு கொழுன்னு வந்தவங்க தான் இந்த ஹன்சிகா. எங்கேயும் காதல் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்குள்ள இவங்க வந்தாங்க. வந்த முதல் படத்துல இருந்தே சில ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் இவங்கள தான் தமிழ் சினிமாவோட சின்ன குஷ்பு அப்படின்னு ஆசையா சொல்லிட்டு வந்தாங்க. இத குஷ்பு கிட்டேயே ஓப்பனாவும் கேட்டிருக்காங்க. ஆனா இவங்க தேவையில்லாம நான் உடம்ப குறைக்க போறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல ஆபரேஷன் வரைக்கும் இவங்க பண்ணிட்டாங்க. அதனாலதான் இவங்க கொழு கொழுன்னு இருந்து இன்னைக்கு இப்படி மாறிட்டாங்க. அவங்க உடம்பு மட்டும் தான் மாறிச்சுன்னு நினைக்காதீங்க, அவங்களோட சினிமா வாய்ப்பும் போச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேத்ரின் தெரேசா. கன்னடம் மற்றும் மலையாள படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த இந்த கேத்ரின் தெரேசா மெட்ராஸ் படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்த முதல் படமே சும்மா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்து தமிழ் சினிமாவுல புதுசா வந்து டக்குன்னு இவங்க வளரவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா திடீர்னு இவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, நானும் உடம்ப குறைக்க போறேன் அப்படின்னு தேவையில்லாம ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாங்க. இயற்கையா செஞ்சிருந்தா கூட ஓரளவுக்கு சர்வேயா இருக்கலாம். அதனால அவங்க உடம்புல இருந்த மொத்த சக்தியும் போயிடுச்சு, ரொம்ப பலவீனமாயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இதனாலேயே தமிழ் சினிமாவுல இருக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்காம போச்சு. 2019க்கு அப்புறமா இவங்க எந்த ஒரு தமிழ் படத்துலயும் நடிக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரைசா வில்சன். VIP 2 படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்சு அதுக்கப்புறமா பிக் பாஸ்க்கு போய் பியார் பிரேம காதல்ல ஹீரோயினா வந்தாங்க. அடுத்த சென்சேஷனே இவங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கும் போது இவங்களோட கண்ணுங்களை மெருகேற்றுவதற்காக கண்ணுக்கு அடியில ஊசி போட்டிருக்காங்க. இந்த சிகிச்சையில அவங்க போட்ட ஊசி அவங்களுக்கு செட் ஆகாம முகம் முழுக்க வீங்கி ரத்த காயம் ஏற்படுற அளவுக்கு போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஓவியா. ஹீரோயினுக்கான எல்லா தகுதியும் இருந்தும் ஓவியா சினிமாவை எப்படி கையாளணும் அப்படின்னு கடைசி வரை கத்துக்கவே இல்லை. ஆரம்ப காலத்துல ஏனோ தானோ அப்படின்னு ஏதோ ஒண்ணு நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா களவாணி படம் நல்லாவே இருக்கும். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சு. அந்த வாய்ப்பை அவங்க சரியா பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. அந்த வரவேற்பு மட்டும் அவங்க புரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஹீரோயினா வந்திருக்கணும். இது மட்டும் இல்ல, நான் ஹேர் ஸ்டைல மாத்துறேன், உடம்ப மாத்துறேன், லிப்ஸை மாத்துறேன் அப்படின்னு ஏகப்பட்ட சர்ஜரி வேற. பிக் பாஸ்ல இருந்து வெளியே வரும்போது இருந்த மார்க்கெட்டை பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்க எங்கேயோ போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது மியா ஜார்ஜ். அமரகாவியம், இன்று நேற்று நாளை, ஒரு நாள் கூத்து போன்ற நல்ல கேரக்டர் நிறைந்த படங்கள்ல மியா ஜார்ஜ் நடிச்சாங்க. அவங்களோட கேரக்டரும் நல்லாவே பேசப்பட்டுச்சு. ஆனா இவங்களோட உடல் அமைப்பு இளம் ஹீரோக்கள் கூட சேர்ற அளவுக்கு இல்லையா. அது இயற்கையா சரி பண்ணிருக்கலாம். பட் இவங்க தேவையில்லாம ஆபரேஷன் பண்ணி உடல் எடையை கம்மி பண்ணாங்க. அவங்க ஆபரேஷன் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு முன்னாடி இருந்த கான்ஃபிடன்ஸ் இப்ப சுத்தமா இல்லையா. நான் இப்பதான் ஆபரேஷன் பண்ணிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்னோட ஹெல்த்தை பாத்துக்கணும் அப்படின்னு சினிமாவுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தாங்க.
மொத்த சினிமாவும் அவங்கள இப்ப தள்ளி வச்சிடுச்சு. ஹீரோவா இருந்தாலும் சரி, ஹீரோயின்ஸா இருந்தாலும் சரி, மேக்கப் போடுறதோட நிறுத்திக்கணும். நம்மெல்லாம் மேக்கப்பே போடலனா கூட சில ஹீரோக்களையும் சில ஹீரோயின்ஸையும் ரசிக்க தான் செய்யறோம். பட் அதோட நிறுத்திக்காம இவங்க ஆபரேஷன் வரைக்கும் போறது மிகப்பெரிய தப்பு.